எங்கே பார்த்தாலும் ஏஐ, அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை விட்டு நம்ம எஸ்கேப் ஆகவே முடியாது. இந்த ஏஐ ட்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஆல்மோஸ்ட் எல்லா டிவைஸ்லையுமே வந்துருச்சு. மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், டெக்னாலஜின்னு ஒன்று விஷயம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் அங்கே ஏஐ வந்துடுது. என் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசியில் கூட இப்போ ஏஐ வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு டயத்தில் நம்ம ஏஐ யூஸ்வலாக நம்ம எப்படி நம்ம அதோட பேசுவோம்? ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்கும், இல்லை ஒரு ஸ்பீக்கரில் அதோட பேசுவோம், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த இயர்பட்ஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. நார்மலாக நம்ம இயர்பட்ஸில் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணாலோ இல்லை டபுள் டேப் பண்ணாலோ கூகுள் அசிஸ்டன்ட்டு இல்லாட்டி ஐஃபோனுடைய சிரி அசிஸ்டன்ட் அதை திறக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் டிவைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே ஒரு தனித்துவமான ஒரு ஏஐ இயங்கிட்டு இருக்கு. mivi அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கம்பெனிலேருந்து நிறையா வேரபிள் ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ அவங்க வந்து ஹார்ட்வேர் மட்டும் இல்லாமல் ஏஐ மூலமாக சாஃப்ட்வேருக்குள்ளேயும் போய் சில விஷயங்கள்லாம் பண்ணி ai buds அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது ப்ராடக்டை அவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் ஏஐ பட்ஸுக்குள்ள mivi ai அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அசிஸ்டன்ட் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஸோ இந்த அசிஸ்டன்ட் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு டேப், அதாவது ஹலோ mivi, ஹே mivi ஏதாவது சொன்னோம்னு வச்சுங்களேன், உடனே அது ஆக்டிவேட் ஆகிக்கிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கேற்றாப்புல தன்னுடைய கேரக்டரே மாற்றிக்கும். ஒரு அதாவது அவங்க அவதார் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு செஃப் கேரக்டர், இல்லாட்டி ஒரு வெல்னஸ் கோச் கேரக்டர், இல்லை ஒரு இன்டர்வியூக்கு கோச் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர், இந்த மாதிரி பல விதமான கேரக்டர் உள்ளுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. ஸோ எந்த கேரக்டர் நீங்கள் அந்த கேரக்டர் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெசிபி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உடனடியாக செஃப் கேரக்டர் வந்து அந்த ரெசிபிக்கான எல்லா விஷயங்களும் சொல்ல ஆரம்பிக்கும். இடையில உங்களுக்கு இன்னொரு கேள்வி வருது, வெல்னஸ் கோச் வருது, அதாவது இந்த தயாரிக்கிற சாப்பாடுல வந்து எவ்வளோ கேலரிஸ் இருக்குது, நான் அதை சாப்பிடலாமா, இதுக்கு ஏதாவது என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கேட்டிங்க அப்படின்னா அது அங்கே பாஸ் பண்ணிட்டு இந்த வெல்னஸ் கோச் அவதாருக்கு போய்கிட்டு அதுக்கு அதுக்கு ஏற்றாப்புல விஷயம் சொல்லும். ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பி நீங்கள் எங்கே விட்டீங்களோ, இந்த செஃப் வந்து எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து பிடிச்சி இந்த ரெசிபியை கடைசி வரைக்கும் முடிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சிப்பு, ஏஐ ப்ராசஸிங் ஒரு சிப்பெல்லாம் உள்ளே வச்சு நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி பலவிதமான இந்தியன் ஆக்சன்ஸை வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி அதுக்கேற்ற பதில் சொல்கிற மாதிரிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. காதில் மாட்டிட்டு அதோட பேசினாலே போதும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லும். அப்படிங்கிறப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ டெக்னாலஜி வந்து இன்னும் பல பேரை போய் சேர்ந்து அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஏஐ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சாட் ஜிபிடி தவிர வேற என்னென்ன சைட்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஏஐக்காக அப்படிங்கிறதையும் கீழே லிங்க்ல சொல்லுங்க.